வாங்க பயணிக்கலாம் ஞான சண்முகாதேவியோடு.
மார்ச் இருபத்தி ஆறு.
தேசிய கீரை தினம். வருடம் முழுக்க கிடைக்கக்கூடிய ஒரு அற்புதமான பொக்கிஷம் தான் கீரை. தினமொரு கீரை அப்படின்னு வழக்கப்படுத்திக்கிட்டாலே நிச்சயமா ஆரோக்கியமான உடலை தரும். கீரையில அபரிவிதமான நன்மைகள் இருக்கு. அது பல நேரங்கள்ல மக்களுக்கு தெரிகிறது இல்லை அப்படின்றதுனாலதான் கீரை தினம் அப்படின்னே ஒரு நாளே கொண்டாடிக்கிட்டு இருக்காங்க. இயற்கை மருத்துவத்தை கையாண்டு ஆரோக்கியமான ஒரு வாழ்க்கை வாழ்ந்த சமூகம் நாம. உணவுகளை பொதுவா மூன்று வகைகளா சொல்லுவாங்க. சாத்வீக, ராஜசிக மற்றும் தாமசிக அப்படின்னு பிரிப்பாங்க. நம்ம பூமி சித்தர்கள் வாழ்ந்த பூமி. ஆன்மீக மற்றும் ஆரோக்கியமான வாழ்க்கைக்கு யோகிகள் நமக்கு பரிந்துரைக்கக்கூடியது சாத்வீக உணவுகளை தான். ஏன்னா சாத்வீக உணவுகள்ல அதிக அளவுல சத்துகள் நிறைந்திருக்கும், சுலபமாக செரிமானமாகக்கூடியதா இருக்கும். அதே நேரம் அமைதி, மகிழ்ச்சி, புத்தி கூர்மை, வலிமை இது எல்லாத்துக்கும் உகந்தது சாத்வீக உணவு அப்படின்னு சொல்லுவாங்க. காய்கறி, பழங்கள், தானியங்கள், பருப்பு வகைகள், மூலிகைகள் இது எல்லாமே சாத்வீக உணவுகள் தான். அதுல ஒரு முக்கியமான உணவு தான் கீரை வகைகள். பல கீரைகளை பச்சையா அப்படியே சாப்பிடலாம். புதினா, கருவேப்பிலை, முருங்கைக்கீரை, பாலக் மாதிரியான கீரைகளை நல்லா கழுவிட்டு அப்படியே சாப்பிடலாம். அது அவ்வளோ நல்லது. சமைச்சு சாப்பிட்றதுலையும் சத்து தான். ஆனா அதிகமா வேக வைக்க கூடாது. கீரையோட பருப்பு சேர்த்துக்கிறதுல தப்பே கிடையாது. ஆனா கீரையை காட்டிலும் பருப்பு கம்மியா இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. யாவர்க்குமாம் இறைவர்க்கு ஒரு பச்சிலை, யாவர்க்குமாம் பசுவுக்கு ஒரு வாயுரை, யாவர்க்குமாம் உண்ணும் போது ஒரு கைப்பிடி, யாவர்க்குமாம் பிறர்க்கு இன்னுரைதானே அப்படின்னு திருமூலர் திருமந்திரத்துல சொல்லியிருப்பார். இறைவனுக்கே பச்சிலை மிகவும் விசேஷம்னா அதனுடைய மகிமைகள் என்னன்னு நானா சொல்லணும். நூத்துக்கும் அதிகமான கீரை வகைகள் இருக்கு. தினமொரு கீரை அப்படின்னு எடுத்துக்க முடியலைன்னா கூட வாரம் இருமுறையாவது கீரை சாப்பிடுறது ரொம்ப நல்லது. அதுவும் குறிப்பா குழந்தைகளுக்கு இதை பழக்கப்படுத்தினா அவங்களுடைய எதிர்காலம் சிறப்பா இருக்கும். மருந்துகளை உணவு போல உட்கொள்வதை தவிர்க்க மருத்துவ குணங்கள் நிறைந்த உணவை உட்கொள்வோம். ஆரோக்கியம் காக்க விரும்பி சாப்பிடுவோம் கீரைகளை.